வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கான்ல, அவன் அந்த சரண்டேவோட டெம்பிளுக்கு போயிருப்பான். அதாவது செனைலோட டெம்பிளுக்கு. சோ இங்க இருக்கிற அந்த சரண்டேன்றவர் ஒரு எல்ஃப், 1000 வருஷமா வாழக்கூடிய ஒருத்தர் செனைல் அப்படின்னு சொல்லி ஒரு காடை அவர் வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப இவர் தான் இந்த மான்ஸ்டர்ஸை நீங்க இப்ப போய் வேட்டையாடுறது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாள் அவரோட டெம்பிளே உங்களை தங்க வச்சுக்கிடுவாரு. அந்த நேரத்துல நிறைய ஹெல்ப்பும் பண்ணுவாரு. ஏன் நம்ம ரோனனோட கர்ஸை ஒரு அளவு குறைக்கிறதுக்கு ஒரு ஹோப் எல்லாம் போட்டு கொடுப்பாரு. அந்த ஆர்க்கெல்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறி இருக்காது அப்படின்ற காரணத்தினால அந்த ஆர்க் எல்லாத்தையும் கொல்றதுக்காக மறுபடியும் அவங்க 3 பேரை வச்சு திருப்பி போய் அவங்க 3 பேரையும் வச்சு அவங்க அந்த ஆர்க் எல்லாத்தையுமே கொன்றுவான். கொண்டு முடிச்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு எல்ஃப் மாட்டி இருக்கிறத நம்ம ரோனன் கவனிப்பான். அந்த எல்ஃபுக்கு சரட்டையை பத்தி தெரிய வந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்ச உடனே அந்த எல்ஃபை தூக்கிக்கிட்டு நேரா சரட்டை கிட்டே வந்துருவான் காப்பாத்துறதுக்காக. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப அந்த எல்ஃப்க்கு தேவையான ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாத்தையும் கொடுத்து அங்கேயே படுக்க வச்சிருப்பாரு. இந்த எல்ஃபோட பேரு பிரிகியா. சோ இது தன்னோட சிப்ளிங் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருப்பாரு. அப்போ உடனே நம்ம ரோனனுக்கு ஒரு டவுட் வரும், இவங்க மேல ஹீலிங் மேஜிக் ஒர்க்கே ஆகலையே, ஒருவேளை வியர்டான பாய்சன் எதுவும் கொடுத்திருப்பாங்களோ, அதனாலதான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அவர் சொல்லுவாரு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இவளுக்கு நான் ஆன்டிடாக்சின் கொடுத்துட்டேன், அதனால சீக்கிரமாவே எந்திரிச்சிருவா, இருந்தாலும் என்னோட சிப்ளிங்க இத்தனை வருஷம் கழிச்சு நீ தான் எனக்கு கூட்டிட்டு வந்திருக்க, அந்த ஒரு காரணத்தினாலேயே நான் உனக்கு கண்டிப்பா நன்றி கடனோட இருக்கணும் ரோனன், நான் உனக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும், ஏன்னா செனையிலோட ஒரு முக்கியமான சிப்ளிங் இவ, என் கூடவே இருந்து சென்னையில ஆரம்பத்தில இருந்தே வழிபட்ட ஒரு ஆள் இவ, அப்படி ஒருத்திய நீ திருப்பி எனக்காக பாக்குறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, அப்படி இருக்கிறப்ப நான் உனக்கு கண்டிப்பா நன்றி கடனை ஏதாவது செஞ்சுதானே ஆகணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் போது அப்போ நம்ம ரோனன் கேட்பான், எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க சரண்டே, இவ அப்படி யார பத்தி சொல்றா, இவ ஏதோ உங்க உயிருக்கு ஆபத்து, அவங்க துரத்திட்டு வராங்க அப்படின்லாம் சொன்னாலே அது யாரு, அப்படி ஒரு யாராவது ஒருத்தவங்க உங்களை துரத்திட்டு வராங்களா, உண்மையிலேயே உங்க உயிருக்கு ஆபத்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பா. இப்ப நம்ம ரோனனையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா செனைல் கிட்ட போயிருவாரு. ஆக்சுவலா இந்த ரிலீஜியஸ் ஆர்டர் இருக்குல்ல, யாருனே தெரியாத ஒரு ரிலீஜியஸ் ஆர்டர் இருக்கானுங்க, அவனுங்க இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான பீயிங்க தான் கடவுளா கும்பிடுறாங்க அப்படின்றத பத்தி ஏற்கனவே நம்ம சரண்டேவுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவனுங்க எக்ஸாக்டா யாரு என்னென்ன பண்றானுங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனா அவனுங்க நிறைய தப்பு பண்றானுங்க, ரொம்ப ரொம்ப மோசமானவனுங்க அப்படின்றது மட்டும் நம்ம சரண்டேவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்களோட பேரு நெபுலா கிளாஷியர் அப்படின்றது அவருக்கு தெரியும். இதை பத்தி அவர் சொன்ன உடனே நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். எது நெபுலா கிளாஷியர் அப்படின்றது உங்களுக்கும் தெரியுமா, அப்ப அவனுங்க தான் உங்களை டார்கெட் பண்றாங்களான்னு கேட்கும்போது அப்ப உனக்கும் ஏற்கனவே அவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு, அவனுங்க நிறைய தடவை என்னை பாக்குறதுக்கு நிறைய ஆட்களை அனுப்பிச்சு வச்சிருக்கானுங்க, என்னையும் அவங்களோட அந்த ஆர்டர்ல சேர்க்கணும் அப்படின்னு. ஆனா அவனுங்க எல்லாரும் நான் ரொம்ப வருஷமா குவைட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்னை பார்க்க வரவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு 300 வருஷமா அவங்க பார்க்க வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு கூலா சொல்லுவாரு. யோ கூலா சொல்றியா, உன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கியா, இந்த மாதிரி சிரிச்சுலாம் சொல்லலாமா, நீ பேசாம என் கூட ஓடி வந்துரு அப்படின்னு அவன் கேட்கும் போது, இல்ல ரோனன், என்னால இந்த சென்னையில விட்டுட்டு வரவே முடியாது, நான் இங்கே தான் இருந்தாகணும், ஒருவேளை நான் அப்படியே வந்தாலும் கூட அங்க இருக்கிற மக்களுக்கு இதனால நிறைய ஆபத்து வரலாம், ஏன்னா என்ன தேடி நெபுலா கிளாஷியர் திருப்பி கெஸ்ட் அனுப்புவானுங்க, அது அங்க இருக்கிற மக்களுக்கு தான் பிரச்சனை, அது எனக்கு தேவையில்ல, அதனால நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் இங்க இருந்து பத்திரமா போயிருங்க, ஏன்னா என்னால உங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டக்கூடாது, அந்த காரணத்தினால இப்பவே கிளம்பிருங்க, உனக்கு புரியும் நம்புறேன்னு சொல்லி நம்ம ரோனனை கிளம்ப சொல்லிடுவாரு. அப்ப போறதுக்கு முன்னாடி நம்ம ரோனன் உடனே சொல்லுவா, கவலைப்படாதீங்க சரண்டே, நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு எனக்கு தெரிஞ்சதே ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு எது சொன்னாலும் கேட்கும், அந்த பொண்ணை இங்க கூட்டிட்டு வரேன், என்ன என்னோட இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லிக்கிறோம், அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, அது வந்து கண்டிப்பா உங்களை காப்பாத்திரும், அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணுங்க ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல இருந்து கிளம்புவான். அப்ப கிளம்புறதுக்கு முன்னாடி சரண்டே ஒரு ரிங் எடுத்து நம்ம ரோனன் கிட்ட கொடுத்து, ரோனன் இந்த ரிங்கை வச்சுக்கோ, இந்த ரிங்கு நீ வச்சுக்கிட்டு எப்பயாவது மேஜ் டவர் ஆஃப் the டானுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிற லைப்ரரியன் கிட்ட இந்த ரிங்கை காட்டு, அங்க இருக்கிற லைப்ரரியனுக்கு நான் தான் இதை கொடுத்தேன் அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும், அவங்க உன்னோட கர்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா அப்படின்றத லைப்ரரி ஃபுல்லா தேடி பார்த்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சோ அதனால இதை நீ பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பாரு. இப்ப நம்ம ரோனன் இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். போறதுக்கு முன்னாடி உன் கூட இருந்த இந்த கொஞ்ச நாட்கள் உண்மையிலே சந்தோஷமா இருந்துச்சு, அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஏதோ திருப்பி பார்க்கவே முடியாத மாதிரி கேக்குறீங்களே, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் திருப்பி வருவேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். ஆனா அவங்க பார்க்கவே முடியாம போகலாம் அப்படின்றது நம்ம சரண்டேவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரோனன் போன உடனே பின்னாடி திரும்பி கேட்பாரு, உன்னை பார்த்ததுல நான் சந்தோஷம் சொல்லிக்கவா, ஏன்னா நீ தான் என்னோட சிப்ளிங், இல்ல என்ன கொல்றதுக்காக வந்திருக்கிற அசசன் பிரிகியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ உடனே அந்த பிரிகியா இருக்கால, அவ ஒரு மாதிரி உருவம் மாற ஆரம்பிப்பா. அவ உடனே சொல்லுவா, என்ன சரண்டே உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷமா எப்படி இருக்க சரண்டே அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்போ உடனே சரண்டே சொல்லுவா, என்ன கொல்றதுக்கு ஃபைனலா அசசனே அனுப்ப ஆரம்பிச்சிட்டீங்களா, அப்ப உங்க ரிலீஜியஸ் ஆர்டருக்கு நான் அவ்வளவு முக்கியமா, என்ன இல்லைன்னா என்னை கொன்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆமா நீ மட்டும் என்ன பண்ற, நீ வயலண்டா தானே நடந்துக்கிற, உன்னோட பாக்குறதுக்காக ஒரு பேஷண்டா அவன் கூட்டிட்டு வந்திருக்கான், ஆனா நீ எனக்கே பேரலிசிஸ் பாய்சனை கொடுக்குற, அதுக்கு ஆன்டிடாக்சின் வேற பேர் வச்சுக்கிறியா, உனக்கு வேடிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் அந்த மாதிரி பாய்சனை கொடுக்கதான் செய்வேன், ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆளு அந்த ஆர்க் கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னா நான் அதை நம்பணும்னு நினைக்கிறியா, எதுக்காக இவ்வளவு நாடகம் போடுற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்ப உடனே இந்த பிரிகியா சொல்லுவா, பின்ன என்ன சரண்டே உன்னதான் பார்க்கவே முடியலையே, ஃபர்ஸ்ட் அந்த மான்ஸ்டர்ஸோட நடவடிக்கை எல்லாத்தையும் மாத்தினேன், அப்பயாவது நீ வெளில வருவேன்னு நினைச்சேன், ஆனா நீ வரவே இல்ல, அப்பதான் இந்த பசங்களை பார்த்தேன், சரி இந்த பசங்க எல்லாத்தையும் கொன்னுட்டு அவங்களோட கை கால் வேற தனித்தனியா எல்லா பக்கமும் போட்டு விடலாம்னு நினைச்சேன், ஆனா அதை பத்தி நீ வராம போயிட்டீங்கன்னா அப்ப எனக்கு தானே பிரச்சனை, அதனாலதான் அப்ப எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, ஏன் அந்த பசங்களை வச்சே நான் இந்த இடத்துக்கு உள்ள வரக்கூடாதுன்னு கரெக்டா உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், இப்ப உள்ளேயும் வந்துட்டேன், இனிமேல் வெட்டி பேச்செல்லாம் வேணாம் சரண்டே, நான் எதுக்காக வந்திருக்கேன்றதை தெளிவா சொல்லிடுறேன். ஒண்ணு, நீ எங்களோட ரிலீஜியஸ் ஆர்டர்ல வந்து சேரணும், அப்படி இல்ல நீ சாகணும், அது ரெண்டு தான் உனக்கு இருக்கிற ஆப்ஷன் சொல்லிடுவா. ஆனா அதை கேட்ட உடனே சரண்டே அவ கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற இந்த சண்டை போக ஆரம்பிச்சிடும். நம்ம வெளில ரோனன் இந்த பேரியர் விட்டு வெளில வந்துருவான். வெளில வந்த உடனே ஏதோ ஒண்ணு தப்பா நடக்கிற மாதிரி அவனுக்கு தோணும். அப்ப அந்த நேரத்துல அவங்க மூணு பேர் இருக்காங்கல்ல, மிச்சம் இருக்கிற மூணு பேரு அவங்க நம்ம ரோனனை பாக்குறதுக்காக வந்து அப்ப உடனே நம்ம ரோனன் கேட்பான், ஆமா சரௌண்டிங்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணீங்களா, மிச்சம் ஏதாவது ஆர்க்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் இல்ல ரோனன், நாங்க ஃபுல்லா சரௌண்டிங் செக் பண்ணிட்டோம், ஆனா ஒரே ஒரு பிரச்சனை இருக்கிறத மட்டும் நம்ம ஆசல் கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லுவான். எனது பிரச்சனையா, என்ன பிரச்சனை ஆசல் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப உடனே அந்த ஆசல் சொல்லுவான், ஆக்சுவலா ரோனன் நீ போனதுக்கு அப்புறம் அந்த ஆர்க்கோட பாடி இருக்குல்ல, அது எல்லாத்துலயும் வியர்டான ஒரு மேஜிக் சர்க்கிள் வர ஆரம்பிச்சிச்சு, ஆக்சுவலா அது என்னன்றது எனக்கு தெரியவே இல்ல, அதனால மேபி அது உனக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி நாங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அந்த சொன்ன நேரத்துல டக்குனு பின்னாடி ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும். அந்த எக்ஸ்ப்ளோஷனை பார்த்த உடனே இது டெம்பிள்ல இருந்து தானே வரணும், என்னாச்சு, ஒருவேளை சரண்டேவுக்கு தான் ஏதாவது ஆபத்து இருக்குமோ அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த நேரத்துல அந்த இடமே ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிடும். அந்த இடம் அதிர ஆரம்பிச்ச உடனே அந்த இடத்துக்கு இன்னொரு ஒரு பீஸ் வரும். இது இன்னொரு ஒரு பெரிய மான்ஸ்டர், அந்த ட்வின் ஹெட்டட் ஆகர். இப்ப அது கரெக்டா இவங்களோட இடத்துக்கு வரும். அதை பார்த்த உடனே இவங்க எல்லாருக்குமே ஒரு மாதிரியான பயம். நம்ம ரோனனுக்கு இது எதுக்கு இங்க வந்துச்சு, அது இந்த நேரத்துல இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி. இப்ப மறுபடியும் சென்னையிலோட டெம்பிள் தான் காட்டுவாங்க. இந்த இடத்துல சரண்டேவுக்கு அந்த பிரிகியாவுக்குமான சண்டை ஆரம்பிச்சிடும். அந்த பிரிகியா ரொம்ப வேக வேகமா ஒரு ஸ்வாட வச்சு சரண்டேவை அட்டாக் பண்றதுக்காக வருவா. ஆனா சரண்டே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெஜிஷியன். அந்த ஒரு காரணத்தினால அவருமே ரொம்ப ஈஸியாவே ஒரு பெரிய மேஜிக்கை யூஸ் பண்ணுவாரு. ஒரு பெரிய வின் மேஜிக், வெண்டஸ் அப்படின்னு சொல்லப்படுற மேஜிக். இப்ப இந்த மேஜிக்கை தடுக்கிறதுக்காக தன்னோட ஓன் பிளட்ட அந்த ஸ்வாட் மேல புகுத்தி அதை வச்சு ஒரு டார்க் மேஜிக்கை யூஸ் பண்ணி, அதாவது அந்த அவனுங்க இருப்பானுங்கல்ல அந்த நெபுலா கிளாஷியர், அவனுங்களோட எக்ஸ்க்ளூசிவான ஒரு மேஜிக் மாதிரி ஒண்ணு இருக்கும், அதை யூஸ் பண்ணி அதை ரொம்ப ஈஸியா தடுத்துருவா. இப்ப இந்த கிளாஷ் முடிஞ்ச உடனே அந்த பிரிகியா இருக்கால, அவ முன்னாடி தான் நின்னுகிட்டு இருப்பா. டக்குன்னு பார்த்தா சரண்டே கண்ணு முன்னாடி நிக்கிறவ சட்டுன்னு மறைஞ்சு போயிடுவா. மறைஞ்சு போய் ரொம்ப வேக வேகமா நம்ம சரண்டேவை தாக்குறதுக்காக முன்னாடி வந்துருவா. இப்ப நம்ம சரண்டே அதை கடைசி நிமிஷத்துல பார்த்து எப்படியோ ஒரு மேஜிக் பேரியரை போட்டுருவாரு. அந்த பேரியரை வச்சு அந்த அட்டாக்கிங் தடுத்துருவாரு. அதே மாதிரி அடுத்த ஸ்பிளிட் செகண்ட்ல ஒரு அஃபென்சிவான மேஜிக்கை யூஸ் பண்ணி அவளே அடிச்சு பின்னாடி தள்ளிடுவாரு. அதுல அவளோட கண்ணமும் லைட்டா கீறிட்டு போயிரும். இதை பார்த்த உடனே அந்த பிரிகியா சொல்லுவா, பரவாயில்ல சரண்டே, நீ இன்னுமே அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஆளா தான் இருக்க, இதனாலதான் நீ ஆர்டருக்கு வரணும் வரணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உன்ன மாதிரி ஒரு ஆளை கொல்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. பேசாம நீ எங்க கூட வந்துரு, நீ ஒருவேளை ஆர்டருக்கு வந்துட்டீனா உனக்குமே எக்ஸிகியூட்டிவ் பொசிஷன் கிடைக்கும், ஏன்னா அதுக்கு ஒர்த்தான ஒரு ஆள் நீ அப்படின்னு சொல்லுவா. ஆனா அதை கேட்ட உடனே அந்த சரண்டே என்ன சொல்லுவாருன்னா, இல்ல என்னால அந்த மாதிரி ஒரு கல்ட்டுல எல்லாம் வந்து சேர முடியாது, ஆனா உன்னோட ஸ்கில்ஸ் எல்லாம் ரொம்ப மழுங்கிடுச்சு போல, நீ இத்தனை வருஷம் ஆனதுனால எல்லாத்தையும் மறந்துட்டியா, இல்ல ஆர்டரோட டீச்சிங் எதுவுமே உனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகலையா, அதனாலதான் இப்படி இருக்கியான்னு சொல்லி கேட்கும் போது, சே சே, சே அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எனக்கு ஜஸ்ட் போர் அடிக்குது, அதனால மட்டும்தான் நான் இந்த மாதிரி உன் கூட விளையாண்டுகிட்டு இருக்கேன். ஏன்னா நீ ரொம்ப நேரமா அந்த பசங்க இந்த இடத்துல இருந்து எப்படியா தப்பிச்சு போயிடணும் அப்படின்றதுக்காக மட்டும் தானே இவ்வளோத்தையும் பண்ற, அதுக்காக தானே என்னை இங்கே பிடிச்சு வைக்கணும்னு நினைக்கிற, ஏன்னா அந்த பசங்களை நான் துரத்திட்டு போயிடக்கூடாது அப்படின்னு. ஏன் அந்த பையனை நான் பக்கத்துல இருக்கும் போதே அந்த பையன் கிட்ட நீ ஓவரா நடிப்பை கொட்டி அந்த பையன் கிட்ட இந்த பிரச்சனை எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பையன் இந்த இடத்துல இருந்து அனுப்பிச்சு வச்சிட்ட. உனக்கு இத்தனை வருஷமா இந்த உலகத்து மேல கவலையே இல்ல, நீ இந்த இடத்துல இருந்து வெளியே வந்தது கிடையாது, திடீர்னு இந்த பசங்க மேல உனக்கு பாசம் வந்துருச்சா, நம்ப முடியலையே சரண்டே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ உடனே அந்த சரண்டே சொல்லுவாரு, அவங்க எல்லாரும் என்னோட கெஸ்டா இதே இடத்துல தங்கி இருந்தாங்க, அதனால நான் கண்டிப்பா அவங்க கிட்ட நல்ல விதமா மட்டும் தான் நடந்துக்கிறேன், அதுவும் இல்லாம அவங்கள நீ எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படி நீ ஏதாவது பண்ணினா நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. ரொம்ப பயமா இருக்கு சரண்டே, ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா நீ ஏதாவது பண்றதுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே நான் பண்ணிட்டேன், இந்நேரம் அந்த பசங்களோட கதை ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. சொல்லி முடிச்ச உடனே சைட்ல இருந்து ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி ஒண்ணு கேட்கும். ஒரு பெருசா ஏதோ ஒண்ணு பூகம்பம் வந்த மாதிரி. அந்த டைரக்ஷன்ல தானே ரோனன் போனா, அச்சோ ரோனனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் டக்குன்னு திரும்பிடுவாரு. அவரோட கவனத்தை சதற விட்டுருவாரு. இந்த ஒரு செகண்ட் இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ற அந்த பிரிகியா ரொம்ப வேகமா சரண்டே பக்கத்துல வந்து சரண்டேவோட கையை வெட்டிடுவா. நம்ம சரண்டே இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. இப்ப அதே நேரத்துல அந்த ட்வின் ஹெடட் ஆகர் இருக்குல்ல, அது நேரா இவங்களை அட்டாக் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு போயிடும். அதை பார்த்த உடனே இவங்க மூணு பேரும் அசையாம பயத்துல அதே இடத்துல நிப்பாங்க. அவங்க பாடியை அவங்களால அசைக்கவே முடியாது. நம்ம ரோனனும் பின்னாடி இருந்து கத்துவான், நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, உங்களால அவனை சமாளிக்க முடியாது, இந்த இடத்துல இருந்து ஓடிருங்க, நான் பாத்துக்கிறேன், இங்க இருந்து ஓடிருங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க யாருக்கும் அது எல்லாமே கேட்கும்.
ஆனா அவங்க யாராலையுமே அந்த இடத்துல இருந்து அசையவே முடியாது. என்ன பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த நேரத்துல அந்த பிராம் இருக்கால, அவனை அடிக்கிறதுக்காக சைட்ல இருந்து ஒரு கையை கொண்டு வரும். அந்த பிராம்க்கு அந்த கை வருதுன்றது தெரியும். ஆனா அவனோட பாடி அவனால அசைக்கவே முடியாது. இப்ப ரொம்ப வேகமா வந்து நம்ம பிராம் அடிக்கிற காரணத்தினால நம்ம பிராம் பக்கத்துல இருக்கிற மரத்துல போய் ரொம்ப வேகமா மோதிடுவான். அதோட பிராமும் மயக்கம் போட்டு விழுந்துருவான். அந்த ஒரே ஒரு அட்டாக்குக்கே. இப்ப அடுத்து மாரியா ஆசல் இதை பார்த்து பயப்படுவாங்க. ஆனா அவங்களாலுமே அந்த இடத்துல இருந்து அசையவே முடியாது. ஒரு மாதிரி பயத்துல நடுக்கத்தோட அங்கேயே இருப்பாங்க. இப்ப அவங்கள அடிக்கிறதுக்காக அடுத்து இந்த ஆக தன்னோட கையை வச்சு அடிக்கலான்னு வரும்போது கரெக்டா நம்ம ரோனன் தான் இவங்களுக்கு உள்ள இருந்து போய் கரெக்டா அந்த அட்டாக்கை தடுக்குவான். அப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், மாரியா ஆசல் சீட்டா வச்சு பிராம கொஞ்சம் ஹீல் பண்ணி இங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்க, இவனை நான் பாத்துக்கிறேன், ஏன்னா இவன் என்னோட கெஸ்ட், நான் இவனை காலி பண்றேன்னு சொல்லி இவன் அந்த ட்வின் ஹெடட் ஆக கூட தனியா சண்டை போடுறதுக்கு முடிவு பண்ணுவான். நம்ம ரோனனும் சண்டையை ஸ்டார்ட் பண்ண உடனே வேகமா போங்க அப்படின்னு சொன்ன உடனே மாரியாவும் ஆசலும் அந்த இடத்துல இருந்து வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஆக இருக்குல்ல அதோட அந்த கண்ணு, அதோட கண்ணுக்குள்ள ஒரு மேஜிக் சர்க்கிள் இருக்கு. இதே மேஜிக் சர்க்கிள் அவன் ஏற்கனவே நிறைய தடவை பார்த்திருக்கான் அந்த ராக் ஜெயண்டோட மண்டையில. அதே மேஜிக் சர்க்கிள் தான். அப்ப இதுக்கும் காரணம் அந்த நெபுலா கிளாஷியர் தான். அவங்க தான் இந்த ஒரு மான்ஸ்டரை கண்ட்ரோல் பண்றாங்கன்றது நம்ம ரோனனுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். இப்ப வேகமா ஜம்ப் பண்ணி அந்த மான்ஸ்டரை நோக்கி நிறைய ஸ்லாஷஸ் கொடுப்பான். ரொம்ப வேக வேகமான ஸ்லாஷஸ். ஆனா இது எல்லாமே அதுக்கு டேமேஜ் கொடுத்துச்சான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அதோட ஸ்கின் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப டஃபா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால எல்லா கட்டுமே ஷாலோவான கட் ஆயிடும். அதுக்கு பெருசா டேமேஜே விழுந்திருக்காது. ஆனா அதே நேரத்துல நம்ம ரோனன் கவனிக்காம போன விஷயமும் இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, அதுங்க மொத்தம் ரெண்டு தலை வச்சிருக்காங்கல்ல, ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு கையை வேற வேற மாதிரி கண்ட்ரோல் பண்ணுங்க. நம்ம ரோனன் ஃபர்ஸ்ட் ஒரு தலை, அதாவது லெஃப்ட்ல இருக்கிற தலையை மட்டும் தான் அட்டாக் பண்ணிருப்பான். இப்ப ரைட்ல இருக்கிற தலை இருக்குல்ல, அது தனியா யோசிச்சு நம்ம ரோனன் கீழே வர்றதுக்குள்ள அதோட அந்த ரைட் கை இருக்குல்ல, அதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம ரோனனை ரொம்ப வேகமா அடிக்கும். அடிச்ச வேகத்துக்கு நம்ம ரோனன் அந்த ஸ்வாட வச்சு பிளாக் பண்ணாலும் சரி, அவன் ரொம்ப தூரம் பின்னாடி போயிருவான். அதோட ஸ்ட்ரென்த்துமே அதிகமா இருக்கிறதுனால நம்ம ரோனனுக்குமே அதிகமான அளவு டேமேஜ் பட்டிருக்கும். அவன் பின்னாடி போகும்போது தன்னோட ஸ்வாட கீழே வச்சு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போய் ரொம்ப தூரம் தள்ளி நிப்பான். இப்ப நம்ம ரோனன் நினைச்ச மாதிரியே அதோட ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல அந்த ஆகை என்ன பண்ணும்னா, டக்குன்னு ஒரு ஆர்க்கை எங்க இருந்தோ எடுத்துரும். எங்க இருந்து எடுத்துச்சுன்னு தெரியாது. ஒரு கையில ஆர்க்கையும் இன்னொரு கையில நல்லா ஒரு பெரிய மரத்தையும் புடுங்கி மொத்தமா நம்ம ரோனன் நோக்கி தூக்கி வீசுங்க. ரொம்ப ரொம்ப வேகமா இது நம்ம ரோனன் நோக்கி வந்துகிட்டு இருக்கும். ஆக்சுவலா நம்ம ரோனன் இருக்கால, இந்த மாதிரியான ஒரு சண்டை வருதுன்னா அவன் கண்டிப்பா சந்தோஷம் தான் பட்டிருப்பான். ஏன்னா அவனோட போன லைஃப்ல இந்த சண்டையை அவனால கம்ப்ளீட் பண்ண முடியாம போச்சு. திரும்பி நடக்குதுன்னா அவனுக்கு சந்தோஷம் தான். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப அந்த சந்தோஷம் அவனுக்கு இல்ல. இந்த பிராம் மேல கை வச்சிருக்கவே கூடாது. பண்ணக்கூடாத ஒரு விஷயத்தை இந்த மான்ஸ்டர் பண்ணிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பா நீ என்கிட்ட சாவதான் போற, உன்னோட சாவு என் கையில தான் அப்படின்னு நம்ம ரோனன் முடிவு பண்ணிடுவான். இந்த மரம் தன்னை நோக்கி வேகமா வந்துகிட்டு இருக்கும். நம்ம ரோனன் அது பக்கத்துல வர வரைக்கும் வெயிட் பண்ணி கரெக்டா ஒரே ஒரு ஸ்லாஷ் தான் அந்த மரத்தை பாதியா வெட்டி அந்த வெட்டின மரத்து மேலேயே கால் வச்சு ரொம்ப வேகமா ஜம்ப் பண்ணி முன்னாடி வர ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த மான்ஸ்டர் இருக்குல்ல, அது பக்கத்திலேயே ஜம்ப் பண்ணி ஆகாயத்துல வந்து நிப்பான். இப்ப நம்ம ரோனன் தன்னோட அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். நம்ம ரோனனால தன்னோட போன லைஃப்ல இதை தோற்கடிக்க முடியாம போனதுக்கான ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவன் இதை கட் பண்ணி இதுக்கு தேவையான டேமேஜ் கொடுக்கறதுக்கு அவனுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லாம இருந்துச்சு. ஆனா இந்த லைஃப்ல அந்த மாதிரி கிடையாது. இப்ப நம்ம ரோனன் கிட்ட ஒரு வழி இருக்கு. அது என்ன அப்படின்னா, அவன் கிட்ட ஒரு ஸ்வாடும் இருக்கு, அதே மாதிரி நாபிரோஸோட டெக்னிக்ஸும் இருக்கு. இப்ப அது ரெண்டையுமே கம்பைன் பண்ணானா கண்டிப்பா பவர்ஃபுல்லான கட்சை நம்ம ரோனனால யூஸ் பண்ண முடியும். இப்ப அதை தான் பண்ண போறான். நாபிரோஸ் டெக்னிக்கோட ஃபோர்த் ஃபார்ம் அதுதான் ரிவால்விங் ஸ்வாட். இந்த ஒரு அட்டாக்கை வச்சு மொத்தமா அப்படியே ஸ்லைஸ் பண்ணுவான். ஸ்லைஸ் பண்ணிட்டு அந்த மான்ஸ்டரை தாண்டி பின்னாடி போய் நின்றுவான். இப்ப பின்னாடி போய் நின்ன உடனே அந்த இன்னொரு ஆகர் இருக்குல்ல, அது உடனே திரும்பி பார்க்கும், என்னாச்சு இவன் இந்த பக்கம் போய் நின்னுட்டான், அவன் பாட்டுக்கு நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போட்டே நம்ம ரோனன் சொல்லுவான், விட்டு கொடுத்துட்டு செத்து போயிரு அப்படின்னு. அது சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட் அந்த மான்ஸ்டர் இருக்குல்ல, அது அப்படியே பீஸ் பீஸா வெட்டப்படும். மொத்தமா அதை காலி பண்ணிடுவான். நம்ம ரோனனுக்கு கத்துக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவன் இந்த மான்ஸ்டர் தோக்கடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, அதனாலதான் அப்படி யோசிப்பான். இப்ப டக்குன்னு ஆசலும் மாரியாவும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. பிராமை தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்போ உடனே அவங்கள பார்த்து பிராம் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிராம்க்கு தேவையான எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டை நம்ம சீட்டா கொடுத்துட்டான். இருந்தாலும் நம்ம பிராம்க்கு கண்டிப்பா செக்அப் பண்ணியே ஆகணும். ஆனாலும் இப்போதைக்கு அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஓரளவு அவன் ஆபத்தான கட்டத்தெல்லாம் தாண்டிட்டான் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவா. அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை கிடையாது, அப்படின்னா இவனை தூக்கிட்டு நேரா ஸ்கூலுக்கு போங்க, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்னு சொல்லுவான். நீ எங்க போக போற ரோனன், இப்ப நீ எங்க கூட பாவே அப்படின்னு நம்ம ஆசல் கேட்கும் போது, இல்ல ஆசல், நான் சரண்டேவை பார்க்க போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நேரா டெம்பிள்ல நோக்கி போவான். அங்க பேரியருக்குள்ள நுழைஞ்சு போய் பார்த்தா அந்த டெம்பிள் அங்க ஒரு மோசமான நிலைமையில இருக்கும், எல்லா பக்கமும் இடிஞ்சு போயிருக்கும். நம்ம ரோனனால நம்பவே முடியாது, நான் இங்க இருந்து போய் கொஞ்ச நேரம் தானே ஆச்சு, அதுக்குள்ள யார் இப்படி பண்ணது, சரண்டேவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவன் குழம்பிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா பின்னாடி யாரோ நடந்து வர மாதிரி தெரியும். நம்ம ரோனனும் அப்படியே பொறுமையா திரும்பி பார்ப்பான். பார்த்தா நம்ம சரண்டே அவரோட கையை இழந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருப்பாரு. ரொம்ப பெரிய சண்டை நடந்த மாதிரி இருக்கும். அவரை பார்த்த உடனே சரண்டே உங்களுக்கு ஏனாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்கும் போது அப்ப நம்ம சரண்டே சொல்லுவாரு, நீ எப்படியோ சேஃபா தான் இருக்க ரோனன், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான், நான் உனக்கு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே உன்னை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கணும், ஆனா என்னால இந்த இடத்துல இருந்து உடனே வர முடியல, அதனால என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லி கேட்பாரு. எங்க அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்களுக்கு எப்படி இப்படி ஆச்சு, யார் இதை பண்ணது, இது எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்னு நம்ம ரோனன் கேட்பான். ரோனன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா நீ இங்க இருந்து ஜாக்கிரதையா எப்படியாவது போயே ஆகணும், நம்ம இன்னைக்கு வேணா இது எல்லாத்தையும் சமாளிச்சிருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவங்க திரும்பி வருவாங்க, அதனால இது எல்லாத்தையும் நம்ம அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கரெக்டா ஒரு பெரிய அட்டாக் அவரை பின்னாடி இருந்து வந்து குத்து. நம்ம ரோனன் கண்ணு முன்னாடியே அப்படியே அந்த அட்டாக் பட்ட உடனே ரத்தமா வாந்தி எடுத்து அப்படியே கீழே விழுக ஆரம்பிப்பாரு. நம்ம இதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் பீஸோட ரெஃபரன்ஸ் மாதிரியே இருக்கு. நம்ம லுஃபி கண்ணு முன்னாடியே ஏஸ் அப்படியே சாகிற மாதிரியான விஷயம். நம்ம சரட்டை கீழே விழுந்த உடனே நம்ம ரோனனும் என்னாச்சு சரட்டை உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல கரெக்டா ஒருத்தி வந்து பின்னாடி குதிப்பா, அந்த பிரிகியா. அந்த பிரிகியா உடனே சொல்லுவா, அது என்ன கொண்டிருக்கும், ச்சே இந்த மாதிரி உன்னோட பழைய காம்ரேட் கிட்டயே நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா, அவ்வளோ பெரிய ஒரு டேஞ்சரஸான ஸ்கில்ல என் பக்கத்திலேயே யூஸ் பண்றியே, அதுவும் உன்னோட கை போனதுக்கு அப்புறம் இது கண்டிப்பா என் மேல பட்டு இருந்துச்சுன்னா என்ன இருக்கும், ஒருவேளை இந்த ஸ்டாரோட பிளெஸிங் மட்டும் இல்லாம இருந்துருந்துச்சுன்னா நானும் செத்து போயிருப்பேன்ல, அப்ப என்ன பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்ப அந்த நேரத்துல நம்ம ரோனன் இருக்கிறத பார்த்த உடனே, ஓ நீ இங்கேயே வந்துட்டியா குழந்தை, அப்ப அந்த மான்ஸ்டர் சமாளிச்சிட்ட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்ப உடனே நம்ம ரோனன் கேட்பா, யார் நீ, நீங்க என்ன பண்ற அப்படின்னு. ச்சே என்ன மறந்து போயிட்டியா, என்ன பார்த்ததே இல்லையா என்ன, ஓ உனக்கு என்னோட முகம் ஞாபகம் இல்ல அதனாலதான் இப்படி பேசுறியா, நானும் லைட்டா மாத்தி காட்டட்டுமா, இப்ப என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அட்வென்ச்சரர்னு சொல்லி தன்னோட முகத்தை பாதி மட்டும் மாத்தி முன்னாடி இருந்த எல்ஃப் மாதிரியே பாப்பா. இப்ப அதை பார்த்த உடனே நம்ம ரோனன், நீ அந்த எல்ஃப் தானே அப்படின்னா அந்த வில்லேஜ்ல மாட்டியிருந்தது எல்லாமே பொய் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அதுக்கு நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும், நான் இந்த பேரியரை கிராஸ் பண்ணதுக்கு நீ தான் எனக்கு ஒரு பெரிய உதவி பண்ணிருக்க, அந்த ஒரு காரணத்தினால நானே அந்த நன்றி கடனை திருப்பி செலுத்தணும்னு நினைக்கிறேன், உன்னை வழியே இல்லாம கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப அந்த நேரத்துல கரெக்டா நம்ம ரோனன் நோக்கி நிறைய பெரிய பெரிய அட்டாக்ஸ் வர ஆரம்பிச்சிரும். நம்ம ரோனன் அந்த பெரிய பெரிய அட்டாக்ஸ் பட்டு அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோஷன் ஆகும். ஆனா நம்ம ரோனன் என்ன தெரியுமா பண்ணுவான், அந்த அட்டாக்ஸ் எல்லாத்துல இருந்து தப்பிச்சிருவான். அவன் அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சது மட்டும் கிடையாது, கரெக்டா நம்ம சரண்டையை தூக்கிக்கிட்டு ஓரமா கொண்டு போய் வச்சிருவான். இப்ப நம்ம சரண்டையோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். அதை பக்கத்துல பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கோவம் வர ஆரம்பிச்சிரும். இப்ப சீட்டா கிட்ட சரண்டேவை ஹீல் பண்ணு, என்னானாலும் சரி இவரை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ரோனன் திருப்பி இவ கூட சண்டை போடுறதுக்காக வருவான். அப்ப அவளை பார்த்து சொல்லுவான், நீங்க எல்லாரும் ரொம்ப கேவலமான ஆளுங்களா இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்மித்தியை டெஸ்ட்ராய் பண்றீங்க, அப்புறம் ஸ்பைஸ் அனுப்புறீங்க, இப்ப இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கல்ல, உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், நெபுலா கிளாஷியர் அப்படின்னு சொல்லுவான். ஓ நாங்க யாருன்றது உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கா? அப்ப ஏற்கனவே என்னோட குழந்தைங்களை நீ பாத்திருக்கணும், என்னோட ஃபேமிலியை பாத்துட்டியா என்ன? ஆமா, நானும் கூட இதை பத்தி கேள்விப்பட்டேன், என்னோட ஃபேமிலியை இந்த மாதிரி எவ்வளவு ஒருத்தன் கொண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னு. அது நீதானா அப்படின்னு அவ கேட்கும் போதே கரெக்டா நம்ம ரோனன் அங்கிருந்து இவளை தாக்குறதுக்காக வந்துருவான். ஆனா அந்த அட்டாக்ல இருந்து ரொம்ப ஈஸியாவே தப்பிச்சிருவா. அந்த அட்டாக் பண்ணலன்னு தெரிஞ்ச உடனே நம்ம ரோனன் பின்னாடி வருவான். ஆனா உடனே நம்ம ரோனனை தாக்குறதுக்காக அங்கிருந்து வேகமா வருவா. நீ என்னோட கியூரியாசிட்டியை பிக் பண்ணிட்ட, அதனால நீ யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டே தீருவேன்னு சொல்லி நம்ம ரோனனை இன்னும் வேக வேகமா அடிக்க ஆரம்பிச்சிருவா. அப்ப நம்ம ரோனன் அந்த அட்டாக்க பிளாக் பண்ணுவா. ஆனா அவளோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை நம்ம ரோனனால ஃபீல் பண்ண முடியும், ரொம்ப ரொம்ப அதிகமான ஸ்ட்ரென்த். இப்ப நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சு போச்சு, தன்னை குறைச்சி எடை போடும் போதே இந்த சண்டையை முடிச்சாகணும், அப்படி இல்ல இவளை சமாளிக்கவே முடியாம போயிடுன்னு சொல்லி நம்ம ரோனனும் வேக வேகமா போய் அவளை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப அவளும் பதிலுக்கு இவனை ரொம்ப ஈஸியாவே சமாளிப்பா. அவ உடனே நம்ம ரோனனை பார்த்து, நீ உன்னோட ஸ்ட்ரென்த் உண்மையில ரொம்ப சூப்பரா இருக்கு, உன்னை கொல்றது ஒரு வேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன், நீ என்ன என்னோட ஆர்டர்ல சேர்ந்துக்கிறியா, எங்க ஆர்டர்ல வந்து சேர்ந்துக்கோ, கண்டிப்பா உனக்கு நல்ல பொசிஷன் கொடுப்பாங்க, உன்னை நல்ல விதமா பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லுவா. நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ரோனன் கேட்கும் போது அப்ப அந்த பிரிகியா சொல்லுவா, உனக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது ஏன்னா அப்படின்னு சொல்லி ஒரு சொடக்கு தான் போடுவா. போட்ட உடனே பின்னாடி நம்ம சரண்டே இருக்கார்ல, அவரோட காலுக்குள்ள நிறைய பிளாக் டார்க்கான ஆரோஸ், நிறைய டார்க் மேஜிக்கா உருவாக்கப்பட்ட ஆரோஸ் மொத்தமா போய் குத்த ஆரம்பிச்சிரும். அதுல வழியில அவர் திரும்பி துடிக்க ஆரம்பிச்சிருவாரு. அதை பார்த்த உடனே அப்ப நம்ம ரோனனுக்கு திருப்பி கோவம் வரும். அப்ப ரோனனை பார்த்து சொல்லுவா, இப்ப புரிஞ்சுச்சா, நீ ஒருவேளை மறுத்தீனா நான் அவனை தான் கொல்லுவேன், அதனால அவனோட உயிர் உன்னோட டிசிஷன்ல தான் இருக்கு, அதனால பார்த்து உன்னோட முடிவெடு, இல்ல அவனும் சரி நீயும் சரி ரொம்ப மோசமா செத்துருவீங்க அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்ட உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், என்னோட முடிவு ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், உன்னையும் சரி உன்னோட ஆர்கனைசேஷனையும் சரி மொத்தமா இந்த நாட்டை விட்டே அழிக்கிறது, மொத்தமா உங்களை நான் அழிக்க தான் போறேன்னு சொல்லி நம்ம ரோனன் திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப இவளும் சண்டை போட ஆரம்பிச்ச உடனே இவங்களோட சண்டை ஓரளவு ஈக்குவலா தான் போகும். அதாவது இன்னுமே அவ விளையாண்டுகிட்டு தான் இருக்கா, அவளோட ஃபுல் பவர் அவ இன்னும் காட்டவே இல்ல. நம்ம ரோனன் ஆனா ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடுறான். நம்ம ரோனனால அவளை தடுக்கவே முடியாது அந்த ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடலனா. இவங்களோட சண்டை இந்த அளவுக்கு ரொம்ப ஃபியர்ஸா போயிட்டு இருக்கும் போது அப்போ உடனே அந்த பிரிகியா யோசிப்பா, ச்சே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் கூட சண்டை போட்டு எத்தனை நாள் ஆச்சு, இத்தனை நாள் கழிச்சு எனக்கு இப்பதான் இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்திருக்கு, அதனால இவனை கொல்றது கண்டிப்பா வேஸ்டா இருக்கும் தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு டக்கு நம்ம ரோனோட கையை பிடிச்சு, ஒரு நல்ல பிள்ளையா நடந்துக்கோ, வந்து எங்க ஆர்டர்ல சேர்ந்துரு, இல்ல நீ நவந்தா உன்னையும் கொன்றுவேன் அவனையும் கொன்றுவேன்னு சொல்லி டக்குனு ஒரு டார்க் ஆரோ வச்சு நம்ம ரோனனை அட்டாக் பண்ணுவா. அது கரெக்டா நம்ம ரோனனுக்கு பின்னாடி இருந்து வந்து குத்தும். அப்ப நம்ம ரோனன் கண்ணுக்கு முன்னாடி கத்தியை நீட்டி, இப்ப நீ உன்னோட கண்ணை திறக்கும் போது நீ கண்டிப்பா ஸ்டார்லைட்க்கு முன்னாடி இருப்ப, அத நீ வணங்க வேண்டிய நிலைமை இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. இப்ப கரெக்டா அந்த நேரத்துல இவ கரெக்டா நம்ம ரோனனை குத்தலான்னு வரும்போது கரெக்டா நம்ம ரோனனுக்கு முன்னாடி ஒரு மானா ஷீல்டு வந்து அது எல்லாத்தையும் தடுத்துரும். யாருன்னு பார்த்தா நம்ம சரண்டே தான். அங்க இருந்தே நம்ம சரண்டே அதை தடுத்துருவாரு. அப்போ உடனே சரண்டே சொல்லுவாரு, நான் தான் உன்கிட்ட சொன்னேல, ஏற்கனவே சொன்னேல, அந்த பையன் மேல மட்டும் நீ கை வச்சீனா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. இதை பார்த்ததும் நம்ம ரோனனும் கேட்பான், சரண்டே நீங்க அந்த ஒரு நிலைமையில ஏதாவது ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து வரும், அதனால எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் போதே அப்ப அந்த சரண்டே சொல்லுவாரு, இல்ல ரோனன், இது என்னோட ஃபைட், இதை நான் பாத்துக்கிறேன், நீ இவ்வளவு நேரம் எனக்காக இதை சமாளிச்சதே போதும், எனக்கு தேவையான நேரத்தை கொடுத்துட்ட ரோனன், அதனால இப்ப இதுல இருந்து விலகி போன்னு சொல்லி டக்குன்னு ஒரு பெரிய மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம ரோனனை அந்த பக்கமா விலக்கி போட்டுருவாரு. நம்ம ரோனன் ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுந்துருவா. இப்ப இதை பார்த்த உடனே அந்த பிரிகியா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் என்ன சும்மா இருப்பேன் நினைச்சியான்னு சொல்லி வேகமா அந்த சரண்டைவை காலி பண்றதுக்காக வரும்போது அந்த பிரிகியாவை சுத்தி நிறைய லைட்னிங் மாதிரியான சின்ன சின்ன ஸ்பார்க்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அவளுக்கு அது என்னன்றது புரியாது. டக்குன்னு மேல பாப்பா. மேல பார்த்தா வேகமா ஒரு மேஜிக் சர்க்கிள் உருவாயிட்டு இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப பெரிய மேஜிக் சர்க்கிள், அதுவும் லைட்னிங் மேஜிக்கான சர்க்கிள். இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இப்படி ஒரு மேஜிக் சர்க்கிள் நீ எப்படி ப்ரிப்பேர் பண்ண, நீ தான் இன்ஜூரா இருந்தியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே அந்த சரட்டை சொல்லுவாரு, இத்தோட இது எல்லாமே முடிய போகுது, குட் பை சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு ஒரு பெரிய அட்டாக்கை வச்சு அந்த பிரிகியாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்ப பிரிகியா மேல அவ்வளவு பெரிய லைட்னிங் அட்டாக் வந்து படும். நம்ம ரோனன் சொன்ன மாதிரியே இந்த ஒரு மேஜிக் அட்டாக்கை யூஸ் பண்றது நம்ம சரண்டேவுக்குமே ஆபத்தான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஏற்கனவே அவரோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இருந்தாலும் தான் செத்தாலும் பரவாயில்ல, தன்னோட லைஃப் ஃபோர்ஸுமே போனாலும் பரவாயில்ல, தான் இந்த அட்டாக்கை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், அவ்வளவு செத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவரு விட்டு தர மாட்டாரு. ஆனா அதே நேரத்துல அந்த பிரிகியாவுமே விட்டு தர மாட்டா. அந்த பிரிகியாவும் பதிலுக்கு இந்த அட்டாக்ல இருந்து உடனே உடனே தடுத்துக்கிட்டே இருப்பா தன்னோட பிளெஸிங்ஸை வச்சு. அது என்ன அப்படின்னா அதான் பிளெஸிங் ஆஃப் the star. அந்த ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் அவளை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த அட்டாக்கை நல்லிஃபை பண்ணிடுவா. இருந்தாலும் அவளுக்கு டேமேஜ் பட்டிருக்கும். அதுக்கான காரணம் அந்த பிளெஸிங் ஆஃப் the ஸ்டாரை வச்சு உடனே அவளால அந்த அட்டாக்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. அதனாலதான் ஓரளவு ஆரம்பத்திலே பட்ட டேமேஜ் எல்லாமே அவளுக்கு இருக்கதான் செய்யும். ஒருவேளை ஃபுல்லா பட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பா அவ செத்து போயிருப்பா. ஆனா அதுக்குள்ளே அந்த பிளெஸிங் ஆஃப் the ஸ்டார்ஸை வச்சு அவ ஈஸியா தப்பிச்சிட்டா. இப்போ உடனே சொல்லுவா, இது இருக்கிற வரைக்கும் எங்க யாரையும் யாராலையும் தடுக்க முடியாது. இதுக்கப்புறமும் நான் உன்கிட்ட நீ எங்க கூட வந்து சேர்ந்துரு அப்படின்லாம் கேட்கவே போறது கிடையாது. அதனால நீ சாக மட்டும் தான் போற, உன்னை நான் சாவடிக்க மட்டும் தான் போறேன் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே இந்த சரண்டேவுக்கு புரிஞ்சு போயிடும், இதான் தன்னோட கடைசி, இதுக்கு மேல தன்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு. இப்போ உடனே டெலிபதி மூலமா நம்ம ரோனன் கூட பேசுவாரு. ரோனன், உனக்கு கேக்குது தானே, நான் டைரக்டாவே சொல்றேன், இப்ப நம்மளுக்கு நேரம் கிடையாது. இவளால அட்டாக்ஸ் எல்லாத்தையுமே நல்லிஃபை பண்ண முடியும், அதுக்கு பிளெஸிங் ஆஃப் the star அப்படின்னு சொல்லி உன்னை யூஸ் பண்றா. அந்த ஒரு காரணத்தினால இவ கண்டிப்பா என்னோட அட்டாக்க ஃபுல்லாவே நல்லிஃபை பண்ணிருப்பா. என்னதான் இவளுக்கு டேமேஜ் இருந்தாலும், இவளோட மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருந்தாலும் இவளை நம்மளால தடுக்க முடியாது. அவ மறுபடியும் உன்னை தேடி ஒரு நாள் வருவா ரோனன், அன்னைக்கு நீ கண்டிப்பா இது எல்லாத்தையும் பண்ணி தான் ஆகணும். அப்ப இவளை ஃபேஸ் பண்றதுக்கான தேவையான எல்லா ப்ரிப்பரேஷனையும் இப்பவே பண்ண ஆரம்பிச்சிரு. இன்னைக்கு நடந்தது எல்லாமே என்னோட தப்பு தான், என்ன மன்னிச்சிரு ரோனன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கரெக்டா அங்க இருந்து ஒரு பெரிய அட்டாக்க கொடுப்பா நம்ம ரோனன். அந்த ஒரு அட்டாக் நேரா நம்ம பிரிகியா மேலதான் வரும். அதை தடுத்த உடனே அப்ப நம்ம சரண்டேவும் கேட்பாரு, ரோனன் இங்க என்ன பண்ற, இங்க இருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லும் போது நீங்க விட்டு கொடுக்கணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க, ஏன்னா இது இன்னும் முடியல. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கு சரண்டே, இப்பயும் சரி எப்பயும் சரி நான் ஒரு ஃபைட்ல இருந்து ஓடினதா சரித்திரமே கிடையாது. என்ன சண்டையா இருந்தாலும் சரி நான் செத்தாலும் இந்த இடத்துல சண்டை போட்டு தான் சாவேன்னு சொல்லி நம்ம ரோனன் அப்பயும் சண்டை போட ட்ரை பண்ணுவான். ஏற்கனவே அடேஷானும் இதே மாதிரியான ஒரு குவாலிட்டியை பார்த்து தான் நம்ம ரோனன் கிட்டேயே ரெக்ரஸ் ஆகிறதுக்கான அந்த ஒரு பிள்ளையை கொடுத்திருப்பாங்க. இப்ப நம்ம ரோனன் என்ன சண்டையா இருந்தாலும் சரி அவன் தோக்க போறான்னு தெரிஞ்சாலும் கூட அவன் சண்டை போடதான் செய்வான், அங்கிருந்து ஓடவே மாட்டான். திரும்பி நம்ம ரோனன் குறுக்க வரான் அப்படின்றத பாக்குற அந்த பிரியா இருக்கால, அவ கோவப்பட்டு நம்ம ரோனன் மேல திருப்பி நிறைய டார்க் மேஜிக் ஸ்லாஷஸ் யூஸ் பண்ணுவா. அது எல்லாம் நம்ம ரோனன் நோக்கி வரும்போது நம்ம ரோனன் அதை எப்படி தடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தா லைட்னிங் ரெயின் ஒண்ணு நம்ம ரோனன் மேல பட்டு அது ஒரு ஷீல்டு மாதிரி நம்ம ரோனனை ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த அட்டாக் எதுவுமே நம்ம ரோனன் மேல படாது. இதை பார்த்த உடனே இந்த பிரிகியாவுக்கு மறுபடியும் மறுபடியும் நீ குறுக்க வரையில அப்படின்னு சொல்லி சரண்டேவை வெட்டலான்னு வரும்போது இந்த சரண்டே இருக்கார்ல திருப்பி அந்த லைட்னிங் மேஜிக்கை யூஸ் பண்ணி கரெக்டா அவளோட மூஞ்சிக்கு முன்னாடி அடிப்பாரு. அந்த அட்டாக் பட்ட உடனே அப்ப அந்த பிரிகியா சொல்லுவா, இது என்ன தடுத்துரும் நினைக்கிறியா என்ன? எங்க கிட்ட ஸ்டார்ஸோட பிளெஸிங் இருக்கு, உன்னால மட்டும் இல்ல யாராலையும் எங்க யாரையுமே தடுக்கவே முடியாதுன்னு சொல்லி கரெக்டா நம்ம சரண்டேவை வெட்டுறதுக்காக வரும்போது அங்கிருந்து நம்ம ரோனன் வேகமா வந்து அவளோட அந்த கையையே வெட்டிக்கிட்டு அந்த பக்கமா போய் நிப்பான். அப்போ உடனே ரோனன் சொல்லுவான், பிளெஸிங்ஸ் ஆஃப் the ஸ்டார்ஸ்னு எது வந்தாலும் சரி, எந்த கர்மம் வந்தாலும் உங்க யாராலையும் என் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, எதுவுமே என்ன தடுக்காது அப்படின்னு சொல்லுவான். கரெக்டா அதை பார்த்த உடனே தன்னோட கையை வெட்டப்படுறதை பார்த்த உடனே பிளெஸிங்ஸ் ஆஃப் the ஸ்டார்ஸே நீ தாண்டி வந்துட்டியா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு அவ சொல்லும் போதே கரெக்டா நம்ம ரோனன் அவளை மொத்தமா ஸ்லாஷ் பண்ண ஆரம்பிச்சிருவான். எல்லா பக்கமும் ஸ்லாஷஸ் பட்டு அவளும் அப்படியே கீழே போய் விழுந்துருவா. அப்போ உடனே ரோனன் சொல்லுவான், உனக்கு அப்படி ஒருவேளை அவ்வளவு ஆர்வம் இருந்துச்சுன்னா, அவ்வளவு கேள்விகள் இருந்துச்சுன்னா உன்னோட அந்த ஸ்டார் கிட்டே போய் கேளு, அங்கேயே நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு. எப்படியோ நம்ம ரோனன் ஃபைனலா இவளை அடிச்சு எப்படியோ கொன்னுட்டான். இதுக்குதான் ரொம்ப கஷ்டப்பட்டான், ஆனா ஃபைனலா இதை செஞ்சு முடிச்சிட்டான். ஆக்சுவலா இவங்க எல்லார்கிட்டையும் நல்லிஃபை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்க போல, அதுதான் பிளெஸிங்ஸ் ஆஃப் the stars அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆனா அந்த ஒரு நல்லிஃபைய நல்லிஃபை பண்றது நம்ம ரோனன் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அது ஏன் தெரியாம தான் நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இதெல்லாம் என்ன ஆக போகுது, நம்ம ரோனனால மட்டும் ஏன் இதை பண்ண முடியுது, இதுக்கான காரணங்கள் என்ன, அப்படி நம்ம ரோனன் பின்னாடி என்னதான் கதை இருக்கு, நம்ம ரோனனோட அப்பா யாரு, இதுக்கான விடைகள் எல்லாத்தையும் நம்ம போக போக தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.